வீட்ல யாரும் இல்லையா?
வீட்ல யாரும் இல்லையா?
அட வர வர பிச்சைக்காரங்க தொல்லை தாங்க முடியல. இந்த வர்றையா நீங்களா? என்ன எல்லாரும் கிளம்பி வந்திருக்கீங்க? ஏதோ பிரச்சனையா? என்ற வீட்டுக்காரர் வெளியே போகும்போது எனக்கு தெரியும் ஏதோ யாரு இழுத்துட்டு வந்திருக்கான்னு. இல்ல என்ற மாமியார் மேல ஏதோ பிரச்சனையா? சொல்லுங்க வாயை திறந்து.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, காலனில முக்கியமான விஷயத்தை பத்தி பேசுறதுக்காக வந்திருக்கிறோம்.
ஓ, முக்கியமான விஷயம். இங்க முக்கியமானவங்க யார் இருக்கிறீங்க முக்கியமான விஷயத்தை பேசுறதுக்கு? என்ற வீட்டுக்காரர் ஐடி கம்பெனியில வேலை பார்க்கறாரு. எனக்கு வீட்டு வேலையே போதும் போதுற அளவுக்கு இருக்குது. நாங்கெல்லாம் முக்கியமான விஷயத்தை பேசுறதுக்குலாம் ஆள் இல்லைங்க. வேற யாராவது சும்மா உட்காந்துட்டு இருப்பாங்க, அங்க போய் பேசுங்க.
என்னம்மா இப்படி பேசிட்ட? காலனிக்குள்ள முக்கியமான முடிவெல்லாம் அசோசியேட் மீட்டிங்ல வச்சுதாம்மா பேசுவோம்.
என்னது முக்கியமான விஷயத்தை பேச போறீங்களா? அது எதுல போய் பேச போறீங்க? அசோசியேட்டு கிசோசியேட்டுன்ட்டு அதுல வந்து பேசுறதுக்கு எங்களுக்கு நேரம் இல்லைங்க. எங்களுக்கு நிறைய வேலை கிடக்குது.
ஏப்பா வரும்போதே சொன்ன யாராவது கேட்டீங்களாப்பா? பைத்தியக்கார வீட்டுக்கு போக வேண்டாம் சொன்னா கேக்குறீங்களாப்பா?
என்ன பெருசு பைத்தியக்கார வீடுங்கிறீங்க? யார் வீட்டுக்குள்ள வந்து நின்னுட்டு என்ன பேச்சு பேசுறீங்க?
யார பார்த்து பெருசுங்கிற?
என்ன தாத்தா வித்தையெல்லாம் காமிக்கிறீங்க? ரஜினி ஸ்டைல் எல்லாம் பண்றீங்க?
யார பார்த்து பெருசுங்கிற? எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல தெரியுமா? இப்பதான் பொண்ணே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்த மாசமோ அடுத்த வருஷத்துக்குள்ளேயோ கல்யாணத்தை முடிக்கணும். நீ என்னன்னா என்ன போய் பெருசுங்கிற?
ஐயோ எனக்கு பைத்தியமே பிடிக்குது. இப்ப உங்களுக்கு என்னதான் வேணும்? இத்தனை பேர் கும்பலா வந்து நின்னுட்டு இருக்கீங்க. யாராவது அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க பிரச்சனை நினைக்க மாட்டாங்களா?
நாளைக்கு சாயங்காலம் காலனிக்குள்ள அசோசியேட் மீட்டிங் வச்சிருக்கோம். குடும்பத்துல எல்லாரும் வந்து கலந்துக்கணும். முக்கியமா உன் மாமியாரை கூட்டிட்டு வா. உன் மாமியாரை நான் பார்க்கணும்.
ஆமா, மாமியார் நாங்களும் தான் பார்க்கணும்.
ஆமா ஆமா, நாங்களும் தான் பார்க்கணும். என்னது மீட்டிங்கா? மீட்டிங்க்கு வந்து எவ்வளவு கொடுப்பீங்க?
இங்க பாருங்க, தப்பான நேரத்துல வந்துட்டோம். இந்த அம்மா ஒண்ணு கிடக்கு ஒண்ணு பேசி பேசியே பிரச்சனையை வளர்த்துக்கிட்டு இருக்குது. நம்ம போயிட்டு அப்புறமேலாம் வருவோம். அவங்க புருஷன்கிட்ட பேசிக்கலாம்.
அதென்ன என்ன புருஷன்கிட்ட பேசுவீங்க? என்கிட்ட பேசுங்க. மீட்டிங்க்கு ஒரு ஆளுக்கு எவ்வளவு கொடுப்பீங்கன்னு சொல்லுங்க, அப்பதான் வருவோம்.
ஏமா இது ஒண்ணும் அரசியல் மீட்டிங் இல்ல, காலனில எல்லாரும் வந்து கலந்துக்கணும்.
ஓ, அப்ப காசும் கொடுக்க மாட்டீங்களா? சரி அதெல்லாம் விடுங்க. இந்த ஆர்கெஸ்ட்ரா, இந்த டான்ஸ், மயிலாட்டம் ஒயிலாட்டம் ஏதாவது வச்சிருக்கீங்களா? என்டர்டைன்மெண்டா இருக்குமா?
ஏப்பா கொஞ்சம் சொல்லுங்கப்பா, நான் கரெக்டா தான் பேசிட்டு இருக்கிறேனா? அதெல்லாம் கரெக்டா தான் பேசிட்டு இருக்கீங்க. ஏமா உன் வீட்டுக்காருக்கு கோவில் தான் கட்டணும், உன்னையெல்லாம் வச்சு எப்படி சமாளிக்கிறான்னு தெரியல. எது பேசினாலும் யானை கோணைக்கு பேசிட்டு இருக்கிறியே.
என்ன நீங்க யானை கூடிட்டீங்க? நான் எவ்வளவு தெளிவான ஆள் தெரியுமா? என் வீட்டுக்காரர் என்கிட்ட பேச முடியாம தவறி போய் நிப்பாராக்கும்.
அம்மா நான் ஒத்துக்கிறேம்மா, உங்ககிட்ட பேச முடியாம காலனில இருக்க எல்லா ஆம்பளைங்களும் திணறி போய் தான் நின்றுட்டு இருக்கிறோம். நாங்க போயிட்டு வரோமா, சாயங்காலம் 4 மணிக்கு எல்லாரும் வந்துருங்கம்மா.
சரி சரி, டான்ஸ் ஆட்டம் பாட்டம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, திங்க பாப்கார்ன் பன்னீர் சோடாலாம் வாங்கி வைங்க, நேரம் போகணும்ல.
சொல்லிட்டீங்களம்மா, அப்படியே நாங்க செஞ்சிடறோம். இப்ப நாங்க போறோமா?
கிளம்புங்க கிளம்புங்க. இத்தனை பேர் வந்தீங்கன்னா காப்பி டீ எல்லாம் எப்படி கொடுக்க முடியும்? அளவா ரெண்டு பேர் வந்தீங்கன்னா கொடுக்கலாம்.
இல்லம்மா, காப்பி வேண்டாம், டீயும் வேண்டாம், நாங்க கிளம்புறோமா.
ஏனுங்கண்ணா பரமசிவண்ணா, காது கேக்குதுங்களா?
என்னம்மா?
ஏனுங்கண்ணா, முந்தா நாள் உங்க வீட்டுக்கு வந்துட்டு நீங்க எங்க கேக்குற உங்க பொண்டாட்டி முறுக்கிட்டு போறாங்க, அது என்ன அவ்வளவு திமிரு?
மா, நீ வந்து என்ன பேசிட்டு வந்தியான்னு தெரியலம்மா. அன்னைக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு போனவதான் இன்ன வரைக்கும் வீட்டு பக்கம் காணுமா.
நான் என்ன பேசிட்டு வந்தேன்? நீங்க பக்கத்து தெருவுல ஒரு பொம்பளையோட நின்னு பேசிட்டு இருந்தீங்கல்ல, அதை தான் சொன்னேன். இதுக்கு போய் கோச்சிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்களா?
ஓ, இத்த காரணமா? ஒன்னும் சொல்லாமலாமா அவங்க அம்மா வீட்டுல போய் உட்காந்துட்டு வராம இவ பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாமா.
அட என்னங்கண்ணா, அந்த அக்காவோட நீனு கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு இருந்தீங்க, இதைத்தான் வந்து அந்த அக்கா சொன்னேன், இப்படி சந்தேகப்பட்டு போயிட்டாங்களா? ச்சே, அம்மா வீட்டுக்கு போவாங்கன்னு இந்த விஷயத்தை நான் சொல்லியிருக்கவே மாட்டேங்கண்ணா.
ஏமா, காய்கறி கடைக்காரிட்ட நின்னு நான் என்னமா கொஞ்சம் பேச போறேன்? காய்கறி தாமா வாங்கிட்டு இருந்தேன். இது இப்ப என் பொண்டாட்டிட்ட ஒண்ணு இல்லாத ஒண்ணா சொல்லி கொடுத்து இப்படி குடும்பத்தை பிரிச்சுட்டீங்களேம்மா. அந்த லூசு பாக்கியும் ஒன்றரை பேச்ச கேட்டு அவங்க அம்மா வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டு நடந்தது என்னன்னு சொல்லாம தேவையெல்லாம் கோவிச்சுட்டு இருக்கிறா.
நான் வேணா அந்த அக்காக்கு போனை போட்டு பேசிட்டுங்களாண்ணே?
வேணாம் தாயே, நீ ஏற்கனவே பேசி என்ற ஒன்னடி பிரிஞ்சு அவங்க அம்மா வீட்டுக்கே போயிட்டா. இன்னொருக்கா நீ போன் பண்ணி பேசினா அவ தூக்கிலே தொங்கிடுவா. நானே போய் சமாதானம் பண்ணி கூப்பிட்டு வந்துக்கிறேன். ஆளை விடுமா.
வீட்டுல இருக்கிற பொண்டாட்டிட்ட ஒரு நாள் சிரிக்க மாட்டாரு, காய்கறி கடையில இருக்கிற பொம்பளைகிட்ட மட்டும் சிரிச்சு சிரிச்சு பேசுறாரு. அதான் வந்து பொண்டாட்டிட்ட சொன்னேன். இது ஒரு குத்தம் கோச்சிட்டு போறாரு. போகனா போகட்டும். ஏனுங்க குஸ்பாக்கா, விஷயம் தெரியுமா? என்னடி உங்க மாமியார் அடிச்சியா? ஏக்கா, இருந்தாலும் உனக்கு ரொம்ப லொல்லுக்கா. எப்படா எனக்கு என் மாமியாருக்கு சண்டை வரும்னு பாத்துட்டு இருக்கிறியாக்கு நீ? அடி இல்லடி, நீ சொன்ன வேகத்தை பார்த்தா உன் வீடு சண்டை வந்திருக்கும்னு நினைச்சேன். அதானே பார்த்தேன். நீ எல்லார் வீட்டுக்கும் சண்டை இழுத்து விடுவ, உன் வீட்டுக்கு வருமா? இல்லக்கா, நீ எனக்கு கலாய்க்கிற மூடில் இருக்கிற, அதனால விஷயத்தை நான் சொல்ல வரல, நான் போய் வேலையை பாக்குறேன். அடி சொல்லுடி, என்னாச்சு? ஏக்கா, காலனில ஏதோ மீட்டிங் வைக்கிறாங்களாமா, அது ஏதோ அசிரிட்டிங்கிற ஊர்ல வைக்கிறாங்களாமா. என்ன கொடுமை இதெல்லாம்! இவ்ளோ பெரிய காலனில இடம் இல்லைன்னா அந்த ஊர்ல கொண்டு போய் வைக்கிறாங்க. என்ன அசிரிட்டின்னு ஒரு ஊரா? ஏடி, அசிரிட்டின்னு ஏதோ நெஞ்சரிச்சது தான் சொல்லுவாங்க, ஊருமா இருக்குது? என்ன கேரகமோக்கா, என்னென்ன பேர்லயே ஊர் பேர் வருது, இந்த பேர்லயே ஊர் இருக்குமோ என்னவோ, யாருக்கு தெரியும்? அசிரிட்டி அப்படிங்கிற ஊரை நான் கேள்விப்பட்டதே இல்லையேடி. இந்தியா மேப்ல கூட இல்லையேடி. ஏக்கா, நம்ம காலனில இருக்கிறவங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிச்சா? இந்தியா மேப்லயே இல்லாத ஒரு ஊர்ல கொண்டு போய் மீட்டிங் வச்சிருக்காங்க. அப்படின்னு ரகசியத்தை சொல்ல போறாங்க. காலனிக்குள்ள ஏதோ வயிறு கீரை இருக்குதா என்ன? ஆமாடி, இங்க பொழைச்சு வச்சுட்டா மாத்த வேலையை பாப்பானுங்க. நான் போய் உங்க அண்ணன் கிட்ட வேணா கேக்குறேன், நீ ஒரு புருஷன் வந்தா கேளு. நான் போய் பார்த்து கேட்டுட்டு ஃபோன் பண்றேன். ஆ சரிக்கா.
ஆ தலை வலிக்குதே. முப்பாத்தா, முப்பாத்தா.
ஏனுங்க மாமா, எனக்கு தலையை பிடிச்சிட்டு உட்கார்ந்துருக்கீங்க, என்னாச்சு, தலை வலிக்குதா?
ஆமாண்டி, சூடா டம்ளர் டீ போட்டு எடுத்துட்டு வாயேன்.
எடுத்துட்டு வரேங்க மாமா. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிட்டு போறேன்.
இங்க பாரு முப்பாத்தா, தயவு செய்து நீ எதுவும் பேசாத. ரொம்ப தலை வலிக்குது, சூடா ஒரு டம்ளர் டீ எடுத்துட்டு வா போ.
அட இல்லைங்க மாமா, ஒரு முக்கியமான விஷயம்.
சொல்லி தொலை என்ன?
மாமா, இன்னைக்கு நம்ம காலையில இருந்து எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க.
என்னடியாச்சு? வாயை வச்சிட்டு கம்முனு எல்லாம் யாருக்கிட்ட சண்டைக்கு போன? சொல்லு, என்ன பிரச்சனை?
ஐயோ மாமா, காலையில இருந்து யாரும் வந்தாங்க தானே சொன்னேன். அதுக்குள்ள நான் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்க. நான் என்ன சண்டைக்காரியா?
நீ சண்டைக்காரின்னு சாதாரணமா சொல்ல முடியுமாடி? நீ சரியான.
என்ன சொல்லுங்க.
ஒண்ணுமில்ல தாயே, தலை வலிக்குது என்ன விஷயத்த சீக்கிரமா சொல்லிட்டு ஒரு டம்ளர் டீ எடுத்துட்டு வா போ.
இல்லைங்க மாமா, நம்ம காலனில ஏதோ மீட்டிங் வைக்க போறாங்களாமா. அந்த மீட்டிங்க அசிரிட்டிங்கிற ஒரு ஊர்ல வைக்க போறாங்களாமா, சொல்லிட்டு போனாங்க. அது நாளைக்கு சாயங்காலமே. ஏனுங்க மாமா, அசிரிட்டின்னு ஒரு ஊர் இருக்குதா என்ன?
அசிரிட்டியா? அப்படி ஒரு ஊரை நான் கேள்விப்பட்டதே இல்லையடி. ஏடி, இது காலையில் இருக்கிறவங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா? மீட்டிங் இங்க வைக்க வேண்டியதானே, அதுன்னு அந்த ஊர்ல கொண்டு போய் வைக்கிறாங்க.
இதை தாங்க மாமா நானும் கேட்டேன். அந்த பைத்தியங்க என்னை பைத்தியம்னு சொல்லிட்டு போகுதுங்க.
கரெக்டா தான் சொல்லியிருக்கிறானுங்க. ஆனா அசிரிட்டிங்கிற ஒரு ஊரை நானே கேள்விப்பட்டது இல்லையே.
மாமா மாமா, அது ஃபாரினா இருக்கும்னு நினைக்கிறேன். என்னை ஃபாரின் கூட்டிட்டு போங்க மாமா, ஜாலியா ஒரு ட்ரிப் போயிட்டு வரலாம்.
அதுக்கு உங்க அப்பனோட காட்டை வித்து காசு வாங்கிட்டு வா, நம்ம ஜாலியா ஃபாரினுக்கு போயிட்டு வரலாம்.
நம்ம ஜாலியா இருக்கிறதுக்கு எதுக்கு மாமா எங்க அப்பன் காட்ட விக்கோனு?
இதுல எல்லாம் தெளிவா இருக்கிறடி. உங்க அப்பனோட காடுன்னு அப்படியே வந்துருவியே. போடி, டீ எடுத்துட்டு வா முதல்ல.
ஏனுங்க மாமா, அசிரிட்டிங்கிற ஊரு பாலைவனம் மாதிரி இருக்குமா? இல்ல புது வெள்ளை மலை அப்படிங்கிற பாட்டுல வருமே பனிப்பொழிவோட அந்த மாதிரி இருக்குமா? ஏன்னா சொட்டுக்கிட்டலாம் எடுத்து வைக்கணும் பாருங்க.
ஏ, இந்த மாதிரி ஊர் பேரை நான் கேள்விப்பட்டதே இல்லடி. ஃபாரின்ல கொண்டு போய் வைக்கிறானுங்க. இவனுங்களே கால் காசுக்கு வக்கையெல்லாம் வெட்டியா சுத்திட்டு இருக்கிற பசங்க. இவனுங்க எங்க கூட இப்படி ஃபாரின்ல வைக்க போறானுங்க? உன்னை நல்லா ஏமாத்திட்டு போயிருக்கிறானுங்க. எது காசு கீசு வாங்கிட்டு போனானுங்களா?
நான் கொடுப்பனா? வெட்டியா சுத்திட்டு இருக்கிறவங்களுக்கு 5 பைசா கொடுக்க மாட்டேன். இது முப்பாத்தா.
அதான வார்த்தை. உங்க அப்பன் ஒரு கஞ்ச பிசுனாரி, அவனுக்கு பிறந்தவன் நீ எப்படி இருப்ப? கால்ல காசை கண்ணில் காமிக்க மாட்ட. உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்டது ரொம்ப தப்பு தான். சரிடி, போய் டீ எடுத்துட்டு வாடி.
இல்லைங்க மாமா, அசிரிட்டிங்கிற ஊர் இப்ப எங்க இருக்குது எனக்கு தெரிஞ்சே ஆகணும். நீங்க தான் போன்ல தள்ளி தள்ளி பார்த்துட்டே இருப்பீங்கல்ல, சீக்கிரமா பார்த்துக்கிட்டு சொல்லுங்க.
ஓ, போன்ல பார்க்கலாம்ல, இரு பாக்குறேன். ஏடி, ஆஸ்திரட்டிங்கிற ஒரு ஊர் இருக்கிற மாதிரி தெரியலையேடி.
அட நல்லா பாருங்க, இருக்கும். உங்க கண்ணு வேற இப்ப சரியா தெரியறதே கிடையாது. ஐயோ வலிக்குதே, ஐயோ.
புஷ்பக்கா என்னாச்சு?
புஷ்பக்கா உனக்கு என்னாச்சுக்கா? ஏடி உனக்கு என்னடி கொடுமை பண்ண? ஏன்டி இப்படி பண்ற? ஏக்கா என்னாச்சுக்கா சொல்லிட்டாளுக்கா. ஐயோ நான் என்னத்த சொல்லுவேன்?
ஐயோ புஷ்பக்கா என்னாச்சுன்னு சொல்லுங்க.
தம்பி நீங்களும் இங்க தான் இருக்கீங்களா? விஷயத்தை கேட்டீங்களா? காலனி மீட்டிங் எங்க வைக்கிறதுன்னு சொன்னா?
இவ ஏதோ அசிரிட்டி அப்படிங்கிற ஒரு ஊரெல்லாம் சொன்னா, நானும் கூகுள்ல தேடி பார்த்தனே கிடைக்கலையே.
ஐயோ தம்பி மோசம் போயிட்டேன் தம்பி. இவ பேச கேட்டுட்டு தான் தம்பி என்ற வீட்டுக்கார்ட்ட போய் சண்டை போட்டேன். சண்டை போட்டீங்களா? உங்களுக்கு கேட்கதானே சொன்னேன். என் வீட்டுக்கார போய் பேசுறான்னு நினைச்சிட்டு கொஞ்சம் அதிகமா வாய் பேசிட்டேன். அவன் போட்டு குத்து குத்துன்னு குத்திட்டான் கண்ணுலயே.
ஐயோ அக்கா என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்கக்கா.
காலனி மீட்டிங்கே அசிரட்டிங்கிற ஒரு ஊர்ல நடக்குதுன்னு muppatha சொன்னான். நானும் போய் என் வீட்டுக்காரன்ட்ட அசிரட்டி ஊருக்கு என்ன கூட்டிட்டு போங்கன்னு சொன்னேன். அந்த ஆள் உன்னையெல்லாம் கூட்டிட்டு போக முடியாது, நான் மட்டும்தான் போக போறேன்னு சொன்னாப்ல. எங்க ரெண்டு பேருக்கும் நடந்த வாக்குவாத சண்டையில அவர் நான் அடிக்க, அவர் என்ன அடிக்க, கடைசியில மூஞ்சி பூரா தேஞ்சு போச்சு. கண்ணனுக்கு எவ்வளவு கொழுப்பு! உங்களை அசிரட்டி ஊருக்கு கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொன்னாரா அவரை? ஐயோ மேட்ரு அது இல்ல. ஐயோ சொன்னா புரிஞ்சுக்கோங்க.
என்ன சொல்றீங்க சொல்லுங்க.
ஐயோ தம்பி, அது அசிடிட்டி இல்ல தம்பி, அசோசியேட் மீட்டிங் தம்பி.
என்னக்கா சொல்றீங்க?
muppatha சொன்னானே என்ற வீட்டுக்கார அடிச்சு துவைச்சிட்டேன். அவரு என்ன அடிச்சு மூஞ்செல்லாம் பேத்து வச்சுட்டாரு. காலனி ஆளுங்கெல்லாம் என்ன பிரச்சனையோன்னு பார்க்க வந்தாங்க. கடைசியில பிரச்சனையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் அவங்களே காலி மூஞ்சிலேயே துப்பிட்டாங்க.
ஏங்கா என்னாச்சு?
தம்பி அது அசிடிட்டி இல்லைங்களா தம்பி, அசோசியேட் மீட்டிங்கா. அசோசியேட் மீட்டிங் காலனிக்குள்ள நடக்குது, நாளைக்கு 4 மணிக்கு வாங்கன்னு சொல்லிருக்காங்க. அது இந்த படுவாவி தப்பா புரிஞ்சுட்டு என்னை போட்டு இப்படி பண்ணி வச்சுட்டான். இவ வேச்ச கேட்டுட்டு என்ற புருஷனை போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டேனே, அந்த மனுஷன் ரத்த வெள்ளத்துல கிடக்குறாரே. அது வந்து நான் கொஞ்சம் தெரியாம ஸ்லிப் ஆகி சொல்லிட்டேன். இதுக்கு போய் இப்படி சண்டை போடுவாங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? ஏனுங்கக்கா ஒரு விவரமும் என்ன ஏதுன்னு கேட்க மாட்டீங்களா? நான் தான் படிக்காதவ, நீங்க படிச்சவங்க தானே. நான் சொன்னா அப்படியே நம்பிட்டு போய் கேப்பீங்களா? பேசுடி பேசு, நீ பேச வேண்டியவதான், கேட்க வேண்டியவ நான் தான். ஒன்றரை பேச்சு கேட்டு போன பத்தியா, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். எவ பேச்சு இனிமேல் காலனிக்குள்ள கேட்க கூடாது. முக்கியமா சுடிதார் போட்டவங்க பேச்ச கேட்கவே கூடாது.
என்னடி பண்ணி வச்சிருக்கிற muppatha?
ஏனுங்க மாமா, அவங்க பேசுனாங்க எனக்கு ஒண்ணும் புரியல. சரி நான் இந்த அக்காட்ட சொன்னேன், என்ன எதுவும் தீர விசாரிக்க வேண்டாமா, அந்த அண்ணனை ஓடி இந்த அடி அடிச்சிருக்காங்க, இதெல்லாம் தேவையா? அந்த அக்காவும் நான் சொன்னது கழிச்சிருக்க மாட்டாங்க, வேணும்னே பல நாள் காண்டியெல்லாம் சேர்த்து வச்சு நீ காமிச்சிருப்பாங்க.
ஐயோ குமாரண்ணனுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, நான் போய் பாக்குறேன்.
நீங்க என்னத்த போய் பாக்குறீங்க? அதான் அசோசியேட் மீட்டிங் சொன்னாங்கல்ல, அந்த அசோசியேட் எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்க, அங்க ஒரு போயிட்டு வந்துடலாம்.